விண்வெளி பயணம் என்பது மிகப்பெரிய சவாலான ஒன்று. ஆனால் ஒரு 10 நாள் விண்வெளி பயணமாக திட்டமிடப்பட்ட விஷயம் 286 நாட்கள் நீடிக்க வேண்டிய நிலைக்கு வந்தது என்றால், சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழு ஏன் பூமிக்கு திரும்ப முடியவில்லை? இந்த பயணத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? நாசா மற்றும் போயிங்க்கு இது ஏன் மிகப்பெரிய பாடமாக மாறியது? இந்த முழு விஷயத்தையும் விரிவாக இந்த வீடியோவில். இந்த போயிங் ஸ்டார்லினர் என்பது எவ்வாறு சிறப்புமிகு அம்சங்கள். போயிங் ஸ்டார்லினர் என்பது NASA மற்றும் போயிங் இணைந்து உருவாக்கிய புதிய விண்வெளி கப்பல். இது மனிதர்களை சர்வதேச விண்வெளி நிலையம் IS வரை அழைத்து செல்லும் புதிய முறையான விண்கலமாகும். ஆனால் முதல் முயற்சியில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகனுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்ட விண்கலம். ஆப்போலோ மிஷனுக்கு பிறகு மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்துச் செல்லும் மிகப்பெரிய அப்டேட். இது வெற்றி பெற்றிருந்தால் விண்வெளி பயணத்திற்கான புதிய யுகத்தை உருவாக்கியிருக்கும். என்ன பிரச்சனை நேர்ந்தது? ஸ்டார்லைனர் விண்வெளி நிலையத்தை அடையும் போது த்ரஸ்டர் கோளாறு ஏற்பட்டது. அதனால் அது இயக்கப்படவில்லை. அதன் ப்ரொபல்ஷன் அமைப்பு, ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சரியாக செயல்படவில்லை. இதனால் இந்த விண்கலத்தில் சென்ற விண்வெளியாளர்கள் பூமிக்கு திரும்ப முடியாத சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டார்கள். ஸ்டார்லினர் முதல் முறையாக மனிதர்களை எடுத்துச் சென்ற பயணம். பிரச்சனை, ஸ்டார்லைனரின் த்ரஸ்டர்கள் வேலை செய்யவில்லை. பாதுகாப்பாக இருக்க விண்வெளியாளர்கள் ISL தங்க வேண்டிய நிலை. ஏன் 10 நாட்கள் முதல் 286 நாட்கள் வரை விண்வெளியில் தங்க வேண்டும்? விண்வெளியில் 10 முதல் 30 நாட்கள் தங்குவது சாதாரணமாகும். ஆனால் 286 நாட்கள் என்பது மிகப்பெரிய சவாலாகும். ஏன் சுனிதா வில்லியம்ஸ் இவ்வளவு நாள்கள் விண்வெளியில் இருந்தார்? அவர்கள் என்ன செய்தார்கள்? அறிவியல் ஆராய்ச்சி. பூமியில் இருப்பதை விட நியூட்டன் விதிகளுக்கு மாறாக எடை இழப்பை ஆராய்வது. எலும்பு உறுதி, தசை குறைப்பு போன்ற உடல் மாற்றங்களை ஆய்வு செய்வது. விண்வெளி கதிரியக்கம் மனித உடலுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும்? தொழில்நுட்ப சோதனை. எதிர்கால மார்ஸ் பயணத்திற்கு தேவையான புதிய தொழில்நுட்பங்கள். நிலவின் மேற்பரப்பில் பயன்படுத்தும் ரோபோக்கள் மற்றும் புதிய மென்பொருட்கள். விண்வெளியில் உள்ள பெரிய சவால்கள். விண்வெளியில் நீண்ட நாட்கள் இருப்பது எளிதாக இல்லை. இது மனதிற்கும் உடலுக்கும் பெரிய சோதனை. ஈர்ப்பு சக்தி குறைபாடு. பூமியில் நாம் ஈர்ப்பு சக்தியால் நம்மை சமநிலையில் வைத்திருக்கிறோம். விண்வெளியில் எலும்புகள் மெலிதாகும், தசைகள் தேய்ந்து போகும். விண்வெளி பயணிகள் நாள்தோறும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இரத்த ஓட்ட மாற்றம். பூமியில் இருக்கும் மாதிரி இரத்த ஓட்டம் இல்லை. முகம் வீங்கிவிடும், நரம்பு மாற்றங்கள் ஏற்படும், தூக்கம் பாதிக்கப்படும். மன அழுத்தம் என் தனிமை. நெடிய பயணத்தால் மன அழுத்தம் ஏற்படும். சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்பிய பின்னர் 286 நாட்கள் கழித்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழு பூமிக்கு திரும்பினார்கள். ஆனால் இது போயிங் ஸ்டார்லைனருக்கு பெரிய பாடமாக மாறியது. நாசா இனி முன்னேற்பாடுகளை தீவிரமாகச் செய்ய உள்ளது. விண்வெளி பயணத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள். மார்ஸ் பயணம் மனிதர்களின் அடுத்த பயணம்.